பிரபல நகைச்சுவை நடிகையான பிந்து கோஷ் உடல்நிலை சரியில்லாம தவித்து வரக்கூடிய நிலையில நம்ம KPY Bala உதவி பண்ண விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியால வைரலாகி வருது. 80ஸ்ல பல படங்கள்ல நகைச்சுவை கதாபாத்திரங்கள்ல நடிச்ச பிரபலமானவங்க தான் நடிகை பிந்து கோஷ். இவங்க இப்போ வயது மூப்பு, உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க. இவங்க உடம்புல பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையில மருத்துவ செலவு, அதே மாதிரி சாப்பாட்டு செலவுக்கு கூட பணம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்களாம். ஆரம்பத்துல பிந்துக்கு உதவி செஞ்ச பல நடிகர்கள் இப்போ கண்டுக்கல அப்படின்னும் பிந்து கோஷ் வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 மகன்களும் இருக்கிறாங்க. அதுல மூத்த மகன் வந்து தன்னை பாத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி பெங்களூர் போயிட்டாராம். ரெண்டாவது மகன் தான் தன்னை இப்போ பார்த்துட்டு வாரதாவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல KPY Bala பிந்து கோஷ் வீட்டுக்கு போயிட்டு அவங்கள நேரில் சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிந்து கோஷ்க்கு 80,000 ரூபாய் பணம் கொடுத்து உதவியும் பண்ணியிருக்கிறாரு. KPY Bala தனியா போகாம நடிகை ஷக்கிலாவை கூட்டிட்டும் போயிருக்கிறாரு. பிந்துவுக்கு பாலா யாருன்னு கூட தெரியாது. ஆனாலும் பாலாவை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டு நன்றியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாலா, உங்களை நான் சின்ன வயசுல சினிமால பார்த்திருக்கிறேன் அம்மா, இப்போ உங்களை இப்படி பாக்குறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வைரலாகி வருது.